பார்த்தீங்கன்னாக்க இது வந்து கிரீன் பாய், சரியா? இது வந்து வாட்டர் ப்ரூஃப், அதாவது தண்ணி வந்து கீழே வந்து போகாத அளவுக்கு இருக்கக்கூடிய 3க்கு 6 அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா 3க்கு 6 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம பார்த்தீங்கன்னாக்க ஒரு அடி ஆழத்தில் வந்து குழி வெட்டிக்கணும், சரிங்களா? குழி வெட்டிக்கிட்டு இந்த பாயை வந்து உள்ளர வச்சு விரிச்சிடணும். உள்ளர வச்சு விரிச்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த பாய்க்கு மேலே பண்ணோன்னா இந்த நம்ம வந்து போர்வெல்ல போடுவோம்ல, போர்வெல்ல இருக்கும்போது அந்த மேலே வெளியில் வரக்கூடிய அந்த கருங்கல் கலந்த சேண்டு, அதை வந்து போர் மண்ணுன்னு சொல்லுவாங்க. கருங்கல் கலந்த இது அதில் தான் பார்த்தீங்கன்னா அசோலா வந்து நல்லா வந்து வளரக்கூடிய தன்மை இருக்குது, சரிங்களா? அதை என்ன பண்ணுற, ஒரு 2 தட்டுக்கு மேலால் போட்டு விட்டுறணும், சரிங்களா? போட்டு விட்டுட்டு இதில் இருந்து அந்த போட்டு விட்டதுலேருந்து அரை அடியிலேருந்து 3/4 அடி தண்ணி ஊற்றி நிரப்பிடணும். நிரப்பிட்டு சாணி இருக்கிறது நம்ம மாட்டுச்சாணி 1 கிலோ இல்லை 1 கிலோ 1.5 கிலோ எடுத்து கரைச்சி உள்ளர விட்டுறணும். கரைச்சி விட்டுட்டு தாய் வித்தை போடணும். தாய் வித்து போடும்போது என்ன கலரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபோட்டோசிந்தசிஸ் செய்ய முடியாத அளவுக்கு கொஞ்சம் வந்து மெக்னீசியம் டெஃபிஷியன்சி இருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கலராக தான் இருக்கும், மஞ்சள் கலராக இருக்கும். இதை போட்டு விட்டோம்னா அடுத்தடுத்து வந்து இது வந்து மல்டி பர்பஸ் மாதிரி வந்து ஒரு இலையிலேருந்து கட்டாகி இன்னொரு இலை வரும், ஒரு இலையிலேருந்து கட்டாகி இன்னொரு இலையில வரும். இது வந்து அந்த மாதிரி ஒரு அசோலா கொடுத்து அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த அளவுக்கு இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னாக்க இதுலேருந்து கட்டாயி கட்டாயி வரும்போது பார்த்தீங்கன்னாக்க நிறையா உற்பத்தி நிறையா இருக்கும், சரியா? இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னாக்க இப்போ மெயினாக இது ஊர் எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மாடு வளர்க்குறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மாட்டோட பால் திறன் வந்து அதிகமாக அதிகரிக்கிறதுக்கும் கொழுப்பு வந்து அதிகரிக்கிறதுக்காக இது கொடுக்குறாப்புல. ஏன் இது அதிகம் கொடுக்குறாப்புல அப்படின்னாக்கா இப்போ கேஎஸ் இந்த மாதிரி மாட்டு தீவனம்லாம் அதிகமாக இருக்குது. அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிக கெமிக்கல் கலக்குறாங்க, சென்னை நிற்க மாட்டேங்குது மாடு, சென்னை நிற்காது. அதுக்காக பார்த்தீங்கன்னாக்க இயற்கையிலே வரக்கூடிய அசோலாவை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அதனுடைய மாட்டோட தன்மையும் அதிகமாக இருக்கும், சினைக்கு பிடிக்கக்கூடிய பருவமும் நல்லா இருக்கும். சினை பிடிக்கக்கூடிய பருவம்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு நாள்ல இருந்து 20 நாள், 21ஆம் தேதி 22ஆம் தேதி ஒரு மாட்டுக்கு வந்து சினைக்கு பிடிக்கக்கூடிய பருவம். அது வந்து கேஎஸ் மற்றது ஏதாவது போட்ட மாட்டேங்குனாக்க அந்த பருவத்தன்மையானது மாறி போயிடும். அதுக்காகத்தே இயற்கையில் விளையக்கூடிய அசோலாவை வந்து ஒரு பயன்படுத்துகிறாப்புல, சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னாக்க தாய் வித்து எங்கே கிடைக்கும் அப்படின்னாக்க நம்ம எட்டியாசத்திர விவசாய ஆஃபீஸில் கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச பக்கம் விசாரிச்சு பார்த்துக்கோங்க.